செல்லுலார் ஜெயிலை பார்க்குறதுக்கு ஒரு ஆளுக்கு 30 ரூபா டிக்கெட்டு நம்ம ரெண்டு பேருக்கு நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ நம்ம உள்ள ராதாகிருஷ்ணன் சார் நமக்கு எடுத்துக்கிறோம். உள்ளே போய் பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து அந்தமானில் இருக்கிற ஜெயிலுக்குள்ளே இருக்கிறோம். நாம் கொஞ்சம் அப்படி உள்ளே போய் ஒரு ஒரு இடமா நம்ம காட்டுறோம், வந்து பாருங்க வாங்க. இங்கே பாருங்கள், செல்லுலார் ஜெயில் ரொம்ப முக்கியமான ஜெயில். ஏன்னா நிறைய பேர் இங்கே தான் உள்ளே பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி வச்சுருந்து ரொம்ப சித்திரவதை பண்ணாங்க. சுதந்திரத்துக்கு முன்னாடி வரைக்கும் இங்கே தான் நிறைய பேர் இருந்தாங்க. ஜெயிலில் பிடிச்சி போட்ட இடம் இது. அவங்க நினைவாக இருக்கிற சில பேர் நினைவு தூண் வச்சுருக்கிறாங்க. ஜெயிலுடைய இந்த பகுதியை பாருங்களேன். ஜெயிலுடைய இன்னொரு பகுதி காட்டுறேன் பாருங்க. இந்த சேர்லாம் ஏன் போட்டுக்கிறாங்கன்னா, இங்கே ஒரு பெரிய ஸ்க்ரீன் இருக்குது பாருங்கள். இதை நைட்டில் வந்து இங்கே ஷோ போடுறாங்க. இந்த வரலாறை குறித்து சில ஷோஸ் நம்ம காட்டுறதுக்காக போட்டிருக்கிற சேர்ஸ் இது. அவங்கள எப்படிலாம் கொடுமைப்படுத்துனாங்கன்ற காட்சிப்படுத்துறதுக்காக வச்சுருக்கிற ஒரு காட்சி உருவம் தான் இது. இந்த காட்சியினுடைய இன்னொரு பகுதியை நான் காட்டிகிட்டு இருக்கிறேன். இது தூக்கு போடுற இடம். இங்கே பாருங்க, மரம், அதனுடைய கயிறு இங்கே வச்சுருக்கிறாங்க. அதனுடைய இந்த பலகை நல்லா தெரியும் உங்களுக்கு, பார்த்தா கட்டமாக இருக்கு இல்லையா? அந்த பலகை விலகிடும், விலகிட்டா பாடி கீழே போயிடும்.
தூக்கு போடுற இடம்.
வாடிக்கையில் தொங்கும் இல்லைங்களா, அந்த இடம் இது.
இப்போ நம்ம அந்தமான் ஜெயிலுக்குள்ளே இருந்துட்டு இருக்கிறோம். ஜோசப் அண்ணன் வந்து அங்கேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க டாக்டர் இது, அவங்க அம்மா தான் வந்து துறை தலைவர் பாத்தி நிம்லா காலேஜ். இப்போ உள்ள தூக்கு போடுற இடம் பார்த்தீங்களாண்ணே, எப்படி இருக்குது?
ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
சித்திரவதை இப்போ ரொம்ப கடுமையாக இருக்குல்ல? ஓகே,
பார்க்க இருக்குது.
இப்படிலாம் துன்பத்தை அனுபவிச்சிருக்கிறாங்கல்ல.
அந்த டைம்ல அப்படிலாம் சுதந்திரத்துக்காக பண்ணியிருக்காங்க.
அதான் அதான் எப்படிப்பட்ட காட்சிகள் இல்லை, ரொம்ப கஷ்டமா இல்லை?
ஆனா இப்போ நம்ம இவ்வளவு சுதந்திர காற்று சுவாசிக்கிறோம்.
அவங்களுடைய தியாகம் தான் இல்லையா? சரி சரி சரி, நான் போய் பார்த்துட்டு வரட்டுமா? Thank you.
Thank you sir, thank you.
இப்படி வாங்க, இப்படி வாங்க.
இப்போது நம்ம உள்ளே போகிற இடம் வந்து மேலே தூக்கு போடுற இடம் இல்லையா? தூக்கு போட்டால் அந்த உடம்பு தொங்குற இடம் தான் இது. உள்ளே போய் காட்டுறேன் பாருங்க. இங்கே பார்த்துங்க, இந்த லாக் இருக்கு இல்லையா, இந்த லாக் வழியாக ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆகிட்டா பாடி கீழே வந்துடும். பாடி இங்கே வந்துடும். பாடி இங்கே தான் கிடக்கும். பாடி இங்கே தான் இருக்கும். இதில் தான் அவங்க தொங்குவாங்க. இந்த பாடி வந்து தொங்கும். இந்த மேலே இருக்கிறது ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆகிட்டா முழு உடம்பு வந்து கீழே வந்துடும். இப்போது நம்ம ஜெயிலுக்குள்ளே போகிறோம். எல்லாமே பார்த்திங்கன்னா பயங்கர செட்டப்பு, யாரும் தப்பிக்காத அளவுக்கு நல்ல ஒரு கம்பியெல்லாம் போட்டு டைட் பண்ணி வச்சுருக்குறாங்க. ஜெயிலுடைய கேட்டு திறந்து முடுறாரா, ஒரு அந்த செல்லுக்குள்ளே போகிறோம். செல்லு பார்த்திங்கன்னா பாருங்களேன், ஒரு ஆள் வந்து கை நொட்டி நிற்கலாம். செல்லு மேலே ஒரு சின்ன ஜன்னல் இருக்குது, அவ்வளோதான். எல்லாமே செங்கல் கட்டடம் தான், செங்கல் கட்டடம். இது வந்து I think லாக்கா என்னன்னு தெரியல.
சாப்பாடு கொடுக்குறது.
சாப்பாடு கொடுக்குறது, சாப்பாடு கொடுக்குற இடம்.
ஆமாம்,
லாக்கு பாருங்க, அதான் எடுத்து பாருங்க, இதுதான் செல்லுலார் ஜெயில்.
இதை ஓப்பன் பண்ணி சாப்பாடு
லாக்கு அது சாப்பாடு கொடுக்குறது. இது லாக். இந்த லாக்கு பார்த்தீங்கன்னா இது இந்த பக்கம் வச்சு மூடிடுவாங்க, இந்த பக்கம் திறக்க முடியாது. ஸோ அதனால் இப்படி தான் lock system.
சாப்பாடு
Full and full செங்கல் கட்டிடம். ரொம்ப கொடுமையான ஒரு சிஸ்டம். எந்த வசதியும் கிடையாது. காற்று இருக்குது, லைட்டு அந்த காலத்தில் இருந்திருக்குமான்னு தெரியல. இந்த ஜெயிலை எப்படி கட்டினான்றது ஆச்சரியமாக இருக்குது.
இப்போது நான் ஒரு செல்லுக்குள்ளே போயிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தெரியுதுங்களா? தெரியுதா? கொஞ்சம் பின்னாடி போயிட்டு இந்த பக்கம் ஓரமாக போயிட்டு. பத்து பத்து பத்து. பாருங்க, இவ்வளோ தான். இதில் எப்படி காற்று வந்து எப்படி எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப கஷ்டம். எப்படி தான் இருந்தாங்களோ தெரியல. Cellular jail. Thank you. Photo ஒன்று எடுத்துறீங்களா? ஓ, கிளியர் வரலையோ? லைட் வரலையோ? இப்போ பாருங்கள், லைட் வருமா? அங்கேயே இல்லைங்க, அங்கேயே இல்லைங்க. அப்போ தான் இந்த லைட் வரும். தெரியுதா? Thank you. நானும் அம்மாவும் இந்த ஜெயிலுக்குள்ளே வரப்ப அம்மா திடீர்னு சொன்னாங்க.
பார்க்கலாம்.
என்ன சொன்னாங்கம்மா நீங்கள் படிக்கிறப்ப?
நான் படித்த காலத்தில் எல்லாரும் சொல்லுவாங்க, ரொம்ப தப்பு செய்தா டீச்சர்ஸே சொல்லுவாங்க, நீ சொன்னபடி கேட்காம இருக்கில்ல, உன்னை அந்தமானுக்கு அனுப்புனா சரியாயிடுவ நீ அப்படி நான் படித்த காலத்தில் சொன்னதை இத்தனை வருஷம் கழிச்சு நான் வந்து ஜெயிலை வந்து பார்க்கறதுக்கு காட் எனக்கு ஒரு உதவி செய்திருக்காரு.
ஆ ஆ சரி. உதவி செஞ்சிருக்காரு. ஆனால் இது பெரிய விஷயம் இல்லை.
I am very ஆமாம், இன்னைக்கு நான் பார்க்கறதுக்கு
ஏன்னா அந்தம்மா வெரி ப்ரௌடு. நீங்கள் படித்ததை உங்கள் வாழ்நாளில் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது இல்லை? நண்பர்களே, இது வந்து நம்ம சும்மா எதுவும் எடுக்கல.
நான் அதை சர்வீஸில் இருக்கும்போது கூட எனக்கு சான்ஸ் இல்லை, சான்ஸு மெடிக்கலாக இருந்தாலுமே அப்போது நோ சான்ஸ், எனக்கு எல்லா பக்கம் போக முடியலை.
முன்னாடி முன்னாடி வந்துடுங்க. ஆ ஆ ம்
ஆனால் after my service I am very grateful to everybody. அதாவது whoever is arranging for this, I am very grateful to everybody.
ம் ம் இந்த ஜெயிலை பார்த்தோன்னே உங்களுக்கு அந்த ஸ்கூல் ஞாபகம் போயிடுச்சு.
ஆமாம், ஸ்கூல் எனக்கு இந்த ஸ்கூல் ஞாபகம் வருது. டீச்சர்ஸ் எல்லாம் அன்றைக்கி சொல்லுவாங்களே, இன்னைக்கு நம்ம வந்து நேராக பார்க்குறது ஜெயிலில் எப்படியெல்லாம் சஃபர் பண்ணியிருப்பாங்க முந்தி காலத்தில் அப்படின்ட்டு நான் அன்றைக்கி இந்த யோசிக்கிறேன். அப்போ உண்மையாகவே நம்மளுடைய மக்கள் எல்லாம் எவ்வளவோ சேக்ரிஃபைஸோடு இருந்திருக்காங்க, நாட்டுக்காக உழைச்சிருக்காங்களேன்னு ரொம்ப நான் நினைக்கிறதெல்லாம் அப்படி
நம்ம நாட்டுக்காக இப்போ நம்ம ஏதோ ஒரு பொழுதுபோக்காக வீடியோ எடுக்கலன்றது இந்த இதுவும் ஒரு சாட்சி. ஏன்னு கேட்டிங்கன்னா, இத்தனை ஆண்டுகளுக்கு அப்புறம் அவங்க படித்ததை ஃபீல் பண்ணதை நேரில் பார்த்து அதை எக்ஸ்பீரியன்ஸ் வந்து, அதாவது வாழும்பொழுதே நம்ம பார்க்கறது ரொம்ப அரிது.
எக்ஸ்பீரியன்ஸ். ஆமாம், எக்ஸ்பீரியன்ஸாக உண்மையாக நான் வந்து ஆமாம், எனக்கு நான் உண்மையாக I am very என்ன சொல்கிறது, கண்ணீர் தான் விடணும்.
ஏன்னா அது ஒரு அப்படி ஒரு தருணம் இது.
கண்ணீர் விடணும். நான் வந்து அப்போ நாட்டுக்கு எவ்வளோ கிரேட்ஃபுல்லாக இருக்கணும்னு யோசிக்கிறேன் நான்.
ம் ம் புரியுது.
முந்தைய காலத்தில் உள்ள தலைவர்களுக்கு நம்ம நாட்டுக்காக சுதந்திரம் பெறவருக்கு எத்தனை நம்மளுடைய அதாவது மந்திரிகளை நம்ம இது பண்ணியிருக்கோம் அப்படின்னு இன்னைக்கு நான் யோசிக்கிறேன்.
ம் ம்
இன்னைக்கு என்னை பார்க்கும்போது.
ப்ரௌட். அதான் அவங்களுடைய அந்த பழைய நினைவுக்கு போயிட்டாங்க. உண்மையிலேயே நம்ம வந்து தான் சொன்னோம், இந்த சேனல் வந்து ஏதோ ஒரு பொழுதுபோக்குக்காக இல்லைன்றது அம்மா தான் சாட்சி. அம்மா எங்கேருந்து வரீங்க?
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர். கோயம்புத்தூர். சார், ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நமக்கு சுதந்திரம் வாங்கி தரத்துக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்குறாங்க அப்படிங்கிறது மனசு நம்ம
Thank you. நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டதை ஃபீல் பண்ண முடியுது இல்லை,
அவங்க கஷ்டப்பட்டு தானே, அவங்க கஷ்டப்பட்டு தான் நமக்கு சுதந்திரம் வாங்கி தந்துருக்குறாங்க.
தப்பிக்க முடியாது. அவங்க மேம்கிட்ட
இந்தா.
இருங்க சார்.
சொல்லுங்க.
நம்ம இந்த சுதந்திர போராட்டத்துக்காக நம்மளுடைய சுதந்திர போராட்ட வீரர்கள், தியாகிகள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறத நம்ம ஹிஸ்டரியில படிச்சிருக்கோம். அதை நேராக வந்து பார்க்கும்போது அதை அனுபவிக்க முடியுது. அவங்களுடைய வலிகள் எவ்வளவுங்கிறத நம்மளால உணர முடியுது.
நானும் சொல்கிறது.
இது என்ன சொல்றேன்?
தம்பி வந்து இப்போ இருக்கிற புது ஜென்ரேஷன் இருந்தால் கூட இப்போ 3 ஜென்ரேஷன் பார்க்குறோம். ஒன்று அம்மா, அவங்க பொண்ணு, அவங்களுடைய பையன். 3 தலைமுறை ஒரே இடத்துல இருந்து இந்த அந்தமானுடைய ஜெயிலை பார்க்கறது ஒரு அரிதான ஒரு வாய்ப்பு. தம்பி, ஏதாவது ஃபீல் ஆச்சுங்களா?
ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நம்மளுக்காக இவ்வளோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது.
உங்களால் அது உணர முடியுது இல்லை?
உடனே புரியுது.
இப்படி இப்போ காற்று இல்லை, அடைச்சிருப்போம், பெரிய கட்டடம் இல்லையா?
ஆமாம்.
ரொம்ப சந்தோஷம் எங்களுக்காக சொன்னது. Thank you. Joseph பண்ண ஜெயிலேருந்து வராரு இல்லையா? ஜெயிலுக்கான போயிட்டு வரீங்க. மேலே போனீங்களா? மேலே போகிற வழி இது. இப்போ இந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி வந்துட்டு இவங்கள கை இங்கே ரெண்டையும் லாக் பண்ணிடுவாங்க. லாக் பண்ணிட்டு இப்படி நிற்கும் போது சைடில் இங்கே லாக் பண்ணிடுவாங்க, பெல்ட் போட்டு லாக் பண்ணிடுவாங்க. கால்லையும் லாக் போட்டுருவாங்க. காலில் வந்து இருக்கு இல்லைங்களா, இது வந்து இப்படி லாக் ஆகிடும். லாக் ஆகிட்டா கையை பிடிச்சிருவாங்க, முடிச்சு அவ்வளோதான், முடிஞ்சு. சாட்டையால் அடிக்கிற ஒரு இடம், சாட்டையால் நம்மளை துன்புறுத்துகிற ஒரு இடம். இது ஒரு தண்டனை கூடம், தண்டனை கூடம். இந்த காட்சி தான் அது. பெங்கால் எங்கெங்கிருந்தெல்லாம் இதில் தண்டனை அனுபவிச்சாங்க அவங்களுடைய லிஸ்ட்டு போட்டிருக்குது, எந்த ஆண்டு அப்படின்லாம். ரொம்ப கொடுமையான ஒரு ஜெயில் தான் அது. நான் மேல் மாடியிலேருந்து காட்டிகிட்டு இருக்கிறேன். ஸோ இறங்கிடலாம். செல்ல ஜெயிலுடைய மாதிரி படம் அது.
இது பழைய செல்லுன்னு நினைக்கிறேன். பழைய செல்லு. இதில் பாருங்கள், டோர்லாம் போட்டு வச்சுருக்காங்க. பழைய செல்லு அது. ஹாய் ஹாய். ஐயா. ஸ்ரீலங்கா வந்து நம்ம கூட செமினாருக்கு வந்தவங்க. இந்த ஜெயிலை பற்றி சொல்லுங்கள்.
வணக்கம், நான் டாக்டர் சந்திரிகா, ஸ்ரீலங்காவிலிருந்து வரேன், ஜெஃப்னா. உண்மையில இந்த அந்தமான் செல்லுலர் ஜெயில முந்தி கேள்விப்பட்டிருக்கிறோம், வரலாறுல படிச்சோம் தானே, நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனா இங்க வந்து பார்த்த உடனே ஒரு அனுபவ ரீதியான கற்றலை இதை எடுத்து காட்டுகிறது. இப்படி இதை கொண்டே நான் கட்டாயம் பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும், இதை காட்ட வேண்டும். இதை பற்றி நாங்கள் முதல் அந்தமான் என்றால் ஒரு கொடூரம், படங்களை பார்க்கக்குள்ளேயே கடத்துறது வைக்கிறது. ஆனா இங்க வந்து பார்த்த உடனே அந்த கைதிகளை எப்படி கொடுமைப்படுத்தி இருக்கிறாங்க, ஒரு மனித நேயமற்ற ஒரு கொடுமையாக இது காணப்படுகிறது. சாட்டை அடி, மரண தண்டனை, தூக்கில் இடுதல் போன்ற பல்வேறுபட்ட விடயங்களை பார்க்கிற பொழுது கொடுமைப்படுத்திருக்காங்க. அதை விட இந்த பெரிய கட்டிடங்களை கட்டி இருக்கிறாங்க. கட்டிடங்களை கட்டி இருக்கிற பொழுது உண்மையில இவங்கள் காசு செலவழிச்சு தான் கட்டினாங்களா அல்லது அந்த முன்னுக்கு பாரு அந்த படத்தை பார்க்கிற பொழுது பயங்கரமா இருக்கு. என்னன்னு சொன்னால் அந்த தொழிலாளி இந்தியன்ஸை வச்சு தொழிலாளிகளை வச்சு கூலியாக பாவிச்சு அவங்கள அடிமைப்படுத்தி தான் இந்த கட்டடத்தையே கட்டியிருக்கிறாங்க. பாருங்க எந்த பெரிய கட்டடம். அப்ப அவர்கள் ஒரு மனித நேயத்தோடு இருந்தாங்களா? இது இப்பொழுது ஒரு என்னன்னு சொல்றது சுற்றுலா தலமாகத்தான் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே இப்படி ஒரு மனிதநேயமற்ற இந்த பெரிய கட்டிடத்தின் ஊடாக ஒரு மனிதநேயமற்ற ஒரு அம்சம் காணப்படுகிறது என்றால் இது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதா இல்லையா என்று தெரியாது. எனவே நீங்களும் எங்க இருந்தாலும் இந்தியாவில இருந்தா நீங்க வந்து கட்டாயம் பார்க்க வேணும். பார்க்காதவர்களுக்கு சொல்கிறேன். மிக அற்புதமாயிருக்கிறது. அந்த கட்டடங்கள் உயர்ந்திருக்கிற அளவுக்கு மனித நேயம் உயரவில்லை என்பதுதான் மிக முக்கியமானதொன்று. அடுத்தது இந்த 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 கூட்டை பாருங்கள். இந்த கூட்டை பார்க்கின்ற பொழுதே அவர்களுக்கு எதுக்குள்ளார சாப்பாடு கொடுத்தார்கள் என்று கூட தெரியவில்லை. இந்த தனி ஒரு கூடு, நான் மற்ற கூடுகளை பார்த்தேன். டொய்லெட் எல்லாம் ஒரு இடத்துல, அதுக்குள்ளேயே ஒரு ஒரு தகர இதுல சாப்பாடு, இப்படியான பல்வேறுபட்ட விடயங்களை வச்சுக்கொண்டு இந்த அந்தமான் Cellular Jail சிறைச்சாலை காணப்பட்டிருக்கிறது. இந்த பாருங்கள், இது ஒரு தரம் தப்பித்து கூட போக முடியாத ஒன்றாக காணப்படுது. இதுக்குள்ளாலதான் இந்த இந்த ஒரு சின்ன ஒரு இடைவெளி ஒன்றுக்கு அதுக்குள்ளாலதான் சாப்பாடு கொடுக்கிறவங்க. ஆனால் அவங்க மலசல கூடங்கள் எங்க இருக்குன்னு கூட தெரியல. இப்படியான ஒரு ஆனால் இங்க இருந்தவர்கள் எல்லாம் இந்தியாவின் சுதந்திரத்துக்காக போராடினவர்கள் என்பதை நான் முன்னுக்கு வாசிச்சேன். அப்படியாக சுதந்திரத்துக்காக நேர்மையாக போராடியவர்கள் உள்ளுக்குள்ள அநீதி செய்கிறவர்கள் வெளியில இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இவ்வாறான சட்டங்கள் தொடர்ச்சியாக. ஆனா இப்பொழுது இந்தியாவில உண்மையில் நிறைய இன்னும் ஜெயில் இருக்குதா என்று தெரியல, இல்லை என்று நினைக்கிறேன். அதனால் மோசடிகள், களவுகள், கொள்ளைகள் எல்லாம் இல்லை என்றுதான் நினைக்கின்றேன். எனவே இவ்வாறான இந்த பிரமாண்டமான இடத்துக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் சந்திரிகா ஃப்ரம் ஸ்ரீலங்கா. நாங்கள் ஒரு அந்தமான் செல்லுலர் ஜெயிலுக்குள்ள வந்திருக்கிறோம். நான் இலங்கையிலிருந்து வந்திருக்கிறேன். என்ற நண்பர் இப்பொழுது டெல்லியிலிருந்து வந்திருக்கிறார். அவருடைய அனுபவத்தை நாங்கள் இப்பொழுது கேட்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா திரு ராமகிருஷ்ணன் சார் கோவையிலேருந்து வந்திருக்காங்க, மேம் வந்து ஸ்ரீலங்காலேருந்து வந்திருக்கிறாங்க. இந்த ஜெயிலை பற்றி நாம் நிறைய படிச்சிருக்கிறோம், பார்த்துருக்குறோம், படங்களில் பார்த்துருக்குறோம். முதல் முறையாக நேரடியாக பார்க்குற ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. உண்மையிலே மேம் சொன்ன மாதிரி ரொம்ப கொடுமையான ஒரு சிறை. இந்த சிறையில் சரியான காற்று வசதி கூட கிடையாது, காற்று வசதி கிடையாது. சாப்பாடு கூட சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா, இது வழியாக தான் சாப்பாடு கொடுப்பாங்க. இதுவும் லாக் போட்டு வச்சிருக்காங்க பாருங்க, இதுவும் லாக் போட்டிருக்குது. இந்த லாக்கை ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டு லாக் பண்ணிவிடுவாங்க. இப்படி லாக் பண்ணால் இந்த மெயின் டோர் வழியாக மட்டும்தான் காற்று போகும். மெயின் டோர் வழியாக காற்று போகலாம். இந்த மெயின் சின்ன ஒரு விண்டோ இருக்குல்ல, இது மட்டும்தான் காற்று வந்துட்டு போகிற ஒரு வழி. இந்த ஜன்னலும் இல்லைன்னா கஷ்டம். ஏன்னா சாப்பாடு கொடுக்குற இந்த இடமும் அடைச்சிடுறாங்க, இந்த இடமும் அடைச்சிடுறாங்க, இந்த இடமும் அடைச்சிட்டாக்க காற்று அதிகமாக கிடையாது. ஸோ நம்ம விடுதலைக்காக மிகவும் கொடுமைகளை அனுபவித்த பலருடைய தியாகங்களுடைய ரத்த சுவடுகள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். குறிப்பாக நம்ம சொல்லணும்னா இது ஒரு ரத்தம் நிறைந்த ஒரு இது சிகப்பு கட்டடம் என்பது நமக்கு ஒரு பக்கம் சொன்னால் கூட, இலங்கைக்கு நாங்கள் போகிறப்ப நாங்கள் ஃபீல் பண்ணது, இப்போ ஈழ மக்கள், நம்முடைய தொப்புள்குடி உறவுகள் அந்த நிலத்தில் நான் கால் வைக்கும்போது ஐயோ எத்தனை பேர் இறந்துருக்குறாங்களோ இந்த இடத்துல அப்படின்னு நினச்சோம். அது போல தான் அந்த இடத்துல நாங்கள் நின்றுருக்குறோம். ஏன்னா இந்த இடம் முழுக்க முழுக்க நம்முடைய உறவுகள் பல்வேறு கொடுமைகளை இன்னல்களை அனுபவித்த ஒரு இரத்த பூமி, இரத்த நிலம், ரத்த கட்டடம். இன்னொன்று சொல்ல போனால் இது நிச்சயம் கூலி கொடுத்து கட்டியிருக்க மாட்டாங்க, தண்டனை கொடுத்து தான் இதை கட்டியிருக்கிறாங்க. பாருங்க.
நன்றி.
அவங்க நினைவாக இருக்கிற ஜோதி.